வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் செய்வினை செயப்பாட்டு வினையில் முக்கியமான கீவேர்ட்ஸ் பார்க்க போகிறோம் நம்ம. இப்போது பொதுவாக ராமன் வில்லை உடைத்தான் அப்படிங்கிறத வந்து நம்ம செய்வினை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இதில் வந்து ஐ இந்த வில்லை இதை வச்சு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். இதை வச்சு நம்ம வந்து செய்வினை அப்படின்னு சொல்லிடுவோம். வில் ராமனால் உடைக்கப்பட்டது அப்படின்னா செய்யப்பாட்டு வினைன்னு சொல்லிடுவோம் நம்ம. இந்த ஆள் விகுதி வந்திருக்குது எடுத்துக்காட்டு, இதை வச்சு நம்ம செய்யப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா செய்வினைக்கு ஐ விகுதி வச்சு நம்ம எழுதுவோம். ஆள் விகுதி வந்துச்சுன்னா செய்யப்பாட்டு வினைன்னு சொல்லி எழுதுவோம். இப்போ பாருங்கள், இந்த வார்த்தை பாருங்கள், கோவலன் கொலையுண்டான். இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கோவலன் கொலையுண்டான் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு கன்ஃபியூஸ் வரும். இது வந்து செய்வினையா செய்யப்பாட்டு வினையா? வீடு கட்டி ஆயிற்று அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து இது வந்து செய்வினையா செய்யப்பாட்டு வினையான்னு நம்மளுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸ் வரும் நம்மளுக்கு. அதுக்காக தான் வந்து இது டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துக்கிறது தான். இப்போது இந்த வார்த்தைகளை வருது பார்த்தீங்களா, உன், உன், பெரு, ஆயிற்று, போயிற்று, போனது, இந்த வார்த்தையெல்லாம் வந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து செய்யப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ கோவலன் கொலையுண்டான் அப்படிங்கிறதுல உன் கொலையுண்டான், உன் அப்படிங்கிறது வந்து வேர்டு வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இதை வச்சு நம்ம வந்து செய்யப்பாட்டு வினைன்னு சொல்லி எழுதிக்கலாம். நம்ம கொலை உண்டான், உன் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குங்க. அடுத்தது வந்து வீடு கட்டி ஆயிற்று, இங்கே வந்துருக்கு பாருங்க, கட்டி ஆயிற்று அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இந்த வார்த்தை வந்துச்சுன்னா இது வந்து செய்யப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். சட்டி உடைந்து போயிற்று, இது வந்துச்சுன்னா இதுவும் வந்து செய்யப்பாட்டு வினை. போனது அப்படிங்கிற பணம் காணாமல் போனது அப்படின்னு வந்துச்சுனாலும் இதை வந்து நம்ம செய்யப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். சரிங்களா? அதனால் இந்த வார்த்தையை மட்டும் பார்த்துக்குங்க. உன், பெரு, ஆயிற்று, போயிற்று, போனது, இந்த வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா நம்ம வந்து செய்யப்பாட்டு வினைன்னு சொல்லி எழுதணும். இதை வந்து ஒரு 4-5 டைம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.